om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்கான வாழ்க்கையில் காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. பல விஷயங்களை ஏங்கி ஏங்கி எதிர்பார்த்து ஏமாற்றங்களை பெற்றேனே தவிர இன்னும் எந்த கஷ்டமும் முடியவில்லை. எல்லாமே எதிர்பார்த்ததற்கு மாறாகவே நடக்கிறது என நீ கவலைப்பட்டு கண்கலங்கி கொண்டிருந்ததெல்லாம் போதும் என் செல்வமே. உனக்கான வாழ்க்கை போராட்டத்தை முடித்து வைப்பதற்காக தானே என்னுடைய நெற்றியை தொடச் சொன்னேன். கூடிய விரைவில் எல்லா விஷயங்களும் நீ நினைத்தது போலவே நடந்து மாபெரும் வெற்றியையும் நீ பெறும்படி நான் அற்புதங்களை செய்யத்தான் போகிறேன். கடல் அலைகள் எப்படி ஓயாமல் போராடி போராடி அந்த கரையை பாதுகாக்கிறதோ அதுபோலத்தானே உன் வாழ்க்கையில் போராட்டங்களோடு போராடி போராடி வெற்றியே காண முடியவில்லையே என வாழ்க்கையே போர்க்களமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் ஏக்கங்களும் எதிர்பார்ப்புகளும் விரைவில் கைகூடி வரும்படி நான் செய்வேன். நீ கவலை கொள்ளாதே. எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் சரியாகும்படியும் சந்தோஷங்களை நீ பெறும்படியும் செய்ய வேண்டியது உனது அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில் பல தடைகளை சந்தித்து எதிர்நீச்சல் போட்டாலும் கூட ஏற்ற இறக்கங்களால் சூழ்நிலை காரணமாக நீ மனம் நிம்மதியில்லாமல் தவிப்பதை பார்க்கும்போது எனக்கும் கவலையாகத்தான் இருக்கிறது. நானே உனக்கு காலமாக இருந்து உன் காயங்களையெல்லாம் ஆற்றுவேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை பாதை நிதானத்தோடும் நிம்மதியோடும் செல்லும்படி நான் செய்து கொள்கிறேன். நீ கவலை கொள்ளாதே. விதி எனும் வேள்விக்கு எதிராக நான் உனக்கு துணையாய் இருந்து பாதுகாக்கப் போகிறேன். விதியின் வலிமையால் காலம் போட்ட கோலத்தால் இப்போது நீ மாய பிம்பமாகி வேதனைகளோடு வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிந்த பிறகும் எப்படி உனக்கு உதவி செய்து காப்பாற்றாமல் இருப்பேன்? வாழ்க்கையில் நீ தடுமாறிக் கொண்டிருந்த காலமெல்லாம் இப்போது முடிந்து போய்விட்டது. இந்த வேலவனின் பாதத்தை கெட்டியாக பிடித்து வணங்கு. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயும்படி நான் பார்த்துக்கொள்வேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டு நீ வளம் பெறுவாய். நீ நல்ல மனதோடு முயற்சிக்கும் போது உனது கனவுகள் எப்படி நனவாகாமல் நான் விட்டுவிடுவேன்? விரைவில் மீளா துயரத்திலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வாழ்க்கை மீது நம்பிக்கை வை. உன் நம்பிக்கை மூலமாக நீ கேட்ட வரத்தையெல்லாம் கொடுக்கக்கூடிய காமதேனுவாக நான் இருப்பேன். உன் நம்பிக்கை உடைபட்டால் உன் மனபலமும் உடைந்துவிடும் என் செல்வமே. உன் மனதில் இருக்கக்கூடிய தைரியத்தையும் உறுதியையும் மனபலத்தையும் ஒருபோதும் யாருக்காகவும் விட்டு கொடுத்து விடாதே. காலம் கொடுக்கும் பலத்தால் உன் கனவுகளெல்லாம் நனவாகும்படி காலமும் நேரமுமாக இருந்து எல்லா விஷயங்களையும் சரி செய்ய உன் அப்பன் முருகன் நானே களமிறங்கி விட்டேன். தடைகள் என்று நீ நினைத்த எல்லா விஷயங்களிலும் நீ சரி செய்து சாதனை படைக்கக்கூடிய வகையில் உனக்கு துணையாய் நானே நிற்கப் போகிறேன். நீ கவலைப்பட்ட காலமெல்லாம் இப்போது முடிந்து போய் நீ வெற்றி கனியை பறிக்கப் போகும் காலம் வந்துவிட்டது. எந்த சந்தோஷம் உனக்கு அவசியமோ, எதெல்லாம் உன் எதிர்பார்ப்பாக இருக்கிறதோ அது அத்தனையையும் உனக்காக நான் முடித்து கொடுக்க போகிறேன். இனி தடையோ தடங்கல்களோ உன்னை நெருங்கி வரவே வராது.
காலத்தையும் நேரத்தையும் காரணம் கூறிக்கொண்டே இருக்காமல் எந்த சலிப்பும் வெறுப்பும் இல்லாமல் உன் வாழ்க்கையை முன்னேற்றி எடுத்து கொண்டு போ. நீ சிகரத்தை தொடுவதற்கான வேலை வந்துவிட்டது. நெருப்பின் மூலமாக எப்படி தங்கத்தை புடம் போட்டு சுத்தம் செய்கிறார்களோ அதே போலதான் இந்த தடைகளும் சவால்களும் உனக்கு எதிராக உன்னை நெருப்பு போல வாட்டி வதைத்தாலும் அது உன் வாழ்க்கையை சுத்தம் செய்திருக்கிறது. அதன் மூலமாக நீ பட்ட கர்ம வினைகளையெல்லாம் கழித்து விட்டாய். இனி நீ கஷ்டப்படுவதற்கு எதுவுமே இல்லாத அளவிற்கு எல்லா விஷயங்களையும் உன் இஷ்டம் போல நடத்தி கொடுக்க போகிறேன். போராடி போராடி வாழ்ந்து கொண்டிருந்த உன் வாழ்க்கை இப்போது முடிவுக்கு வந்து விட்டது. இப்போது போராட்டத்தின் முடிவாக நீ வெற்றி மாலையையும் பெறப்போகிறாய் என் செல்வமே. காலத்தால் ஏற்பட்ட வேதனையால் வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் நீ வருந்திய காலமெல்லாம் முடிந்து விட்டது. கனியை பறிக்கவும் முடியாமல் சுடுமணலில் சுடும் வேதனையைப் போல வாழ்க்கையின் பயணத்தை கடந்து கொண்டே வந்த சூழ்நிலையெல்லாம் முடிந்து போய் இப்போது நீ கலங்கவோ கவலைப்படவோ அவசியமே இல்லாமல் உன்னை காப்பாற்ற நான் வந்து விட்டேன். சூறாவளி காற்றில் சாய்ந்து கொண்டிருந்த ஆலமரமாயிருந்த உன் வாழ்க்கை இப்போது வளம் பெறுவதற்கு இந்த அப்பன் முருகன் என்றென்றும் துணையாய் நிற்பேன். எல்லா விஷயங்களையும் இனி உனக்கு நான் சரி செய்வேன் என் செல்வமே. எவ்வளவோ முயற்சி செய்தும் கூட வாழ்க்கையில் எந்த நல்லதும் நடக்கவில்லை, நான் நினைத்தது எதுவுமே எனக்கு கிடைக்கவில்லை என கவலைப்பட்டாய்தானே? முயற்சி மெய்வருத்த கூலி தரும் என்பது முதுமொழி மட்டுமல்ல, அதுதான் உண்மையும் கூட. எப்போதும் எந்த முயற்சி செய்பவர்களும் அதற்குரிய பலனை அடைந்தே தீர்வார்கள். ஒரு சிறிய குழந்தையானது பிறந்ததிலிருந்து தவழுவதில் தொடங்கி அதன் லட்சியத்தை அடைவது வரை எல்லா விஷயங்களுக்கும் அதற்கு முயற்சி என்கிற மூலதனம் தேவையல்லவா? குழந்தை பிறந்தது முதல் படுத்துக்கொண்டே இருந்தால் எப்படி எழுந்து உட்காரும், எப்படி நடக்க ஆரம்பிக்கும், எப்படி வேகமாக ஓட முடியும்? முயற்சி என்கிற ஒன்றை குழந்தை பிறந்ததிலிருந்து செய்து செய்து நித்தமும் ஏதாவது ஒரு விஷயத்தை புதிது புதிதாய் செய்கிறது தானே. முதலில் பிறந்தபோது ஆடாமல் அசையாமல் இருந்த குழந்தை அப்புறம் கண்களை இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்ப திரும்ப பார்க்கிறது, சுற்றி சுழல விடுகிறது, கைகளை அசைக்கிறது, கால்களை அசைக்கிறது, கால்களை ஆட்டுகிறது, அதற்கு பின் திரும்ப படிக்கிறது, அதற்கு பின் எழுந்து உட்கார்கிறது, நடக்க ஆரம்பிக்கிறது. எல்லாமே அந்த குழந்தையின் சின்னஞ்சிறிய முயற்சிகள் தானே. ஒரு குழந்தையே அவ்வளவு முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்கும்போது இவ்வளவு தூரம் வளர்ந்துவிட்ட மனிதனாக இருக்கக்கூடிய நீ நிச்சயம் அதற்கான பெருமுயற்சிகளை செய்தால்தானே உனக்கான விஷயங்களில் வெற்றியை பெற முடியும். வியர்வை சிந்தாமல் உடலை மட்டும் வருத்தி முயற்சி எதுவும் மேற்கொள்ளாமல் எந்த காரியமும் வெற்றி பெறாது. தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிரு. உன் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் நலங்களையும் செல்வ செழிப்பையும் கொடுக்க வேண்டிய பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அடுத்தடுத்த சோதனைகளாய் என் வாழ்வில் இருக்கிறதே, நான் சாதனை படைக்கவே முடியாதா, நான் நினைத்த வெற்றி வாழ்க்கையை வாழவே முடியாதா என மீளா துயரம் கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. ஏற்றத்தாழ்வுகள் மனித வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும். ஒடிந்த கோலை வைத்து கூட ஊன்றுகோலாய் பயன்படுத்தலாம் என்பதுதானே பழமொழி.
அப்படிதான் எதையும் எதற்காகவும் தூக்கி போடாமல் எல்லா விஷயங்களும் ஏதோ ஒரு சமயத்தில் பயன்படும் என அத்தனையையும் சமயோசிதமாய் சிந்தித்து பயன்படுத்தக்கூடிய ஆற்றலை உனக்குள் வளர்த்துக்கொள். முட்கள் உன்னை பதம் பார்த்தால் பிடுங்கி தூர போட்டுவிட்டு நடை போடுவதுதானே சாதாரணம். அதை விட்டு ஏன் முள் குத்தியது, எப்படி இங்கு முள் வந்தது, எதற்காக நம்மை குத்த வேண்டும் என்றெல்லாம் யோசனை செய்வது வீணானதுதானே. நடந்ததை பற்றி யோசனை செய்து கொண்டே இருந்தால் அது வாழ்க்கைக்கு சரி வராது. அடுத்து என்ன செய்ய வேண்டும், என்ன நடக்க வேண்டும் என்பதற்கான விஷயங்களை சிந்தனை செய். என் மீது நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ சாதனை படைப்பதற்கு நான் துணை நிற்பேன். உன்னை அவமதிக்கும் மனிதர்களிடத்தில் எதையும் காத்திருந்து பெறக்கூடிய நிலையில் நீ நிற்க வேண்டாம். யார் உன்னை காக்க வைத்தாலும், யார் உன்னை அலட்சியம் செய்தாலும், அவமரியாதை செய்தாலும் அவ்விடத்திலிருந்து உடனே அகன்று போய்விடு என் செல்வமே. யோசிக்காமல் நீ அவசரப்பட்டு செய்த செயல்கள் எல்லாம் காலம் முழுவதும் உன்னை யோசிக்க வைக்கும் என்பதை மறவாதே. எதை செய்தாலும் அவசரப்படாமல் பொறுமையாக நிதானமாக யோசித்து இது சரியாக வருமா வராதா என உன் எதிர்கால சிந்தனையோடு அதில் முடிவெடுக்கப்பார். நற்பண்புகள் இல்லாத அறிவு என்பது ஆபத்தானது. அறிவே இல்லாத நற்பண்பு என்பது பயனற்றது. ஆக மனிதன் என்றால் நல்ல குணமும் வேண்டும், நல்ல அறிவும் வேண்டும். இந்த இரண்டையுமே உன் அப்பன் murugan நான் உனக்கு கொடுத்திருக்கும் போது நீ ஏன் உன் வாழ்க்கை போராட்டத்தை நினைத்து வருத்தம் கொள்ள வேண்டும்? காலம் என்பது கண்ணீரை மட்டுமல்ல, காயங்களையும் ஆற்றும், உன் கேள்விகளையும் மாற்றும், பதில்களையும் உனக்கு கொடுக்கும். நீ கடந்து வந்த பாதை என்பது உன்னை கடத்தி போக மறுப்பதில்லை. காற்றடித்த திசையில் பறக்கும் சருகு கிடையாது என் செல்வமே. நீ காட்டாற்று வெள்ளத்தில் எதிர்நீச்சல் போடக்கூடிய மீன் போல நீ வாழ்ந்து காட்டு. நிச்சயமாக உனக்கான வெற்றியை நான் கொடுப்பேன். om muruga.